அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்வினுடைய உதவியையும் இன்னும் நற்செய்தியையும் நாம் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே எல்லா காரியத்திலையுமே அல்லாஹ்வினுடைய உதவியை தான் நம்ம எதிர்பார்த்தவங்களாக இருக்கோம். ஆனால் அதற்கான சரியான வழிமுறையை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக நமக்கு கேட்க தெரியலை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை மட்டும் நீங்கள் வெறும் மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி இறங்குறத நீங்கள் கண் முன்ன காணலாம். இன்னும் மகிழ்ச்சியான நற்செய்திகளும் உங்களுக்கு தேடி வரும். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் யா ஃபத்தாஹு நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன் வ பஷ்ஷிரில் முஃமினீன் வஃப்தஹ் லனா ஃபஇன்னக ஹைருல் ஃபாத்திஹீன் வசல்லி அலா சையீதினா முஹம்மதின் தில் ஃபத்ஹில் முபீன். இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருக்குர்ஆனுடைய வசனம் இருக்குது. இன்னும் அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு பெயரும் இதில் இருக்குது, சிறந்த ஒரு சலவாத்தும் இருக்குது. மூன்று அம்சங்கள் இதில் இருக்குது. இன்னும் நீங்கள் மூன்று முறை நீங்கள் இதை ஓதுனீங்க அப்படின்னா ஏராளமான நற்செய்திகள் உங்களுக்கு வரும். ஏன் நற்செய்திகள் வரும் அப்படின்னா இது அப்படிப்பட்ட வசனம், அப்படிப்பட்ட வார்த்தைகள். இதில் நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன் வ பஷ்ஷிரில் முஃமினீன் அப்படிங்கிறது சூரா சாஃப்ல இடம்பெறக்கூடிய அற்புதமான வசனம். இந்த துஆவை நீங்கள் ஓதணும் அப்படின்னா நீங்கள் தூய்மையான நிலையில் இருந்து தான் ஓதணும், பீரியட்ஸ் டயத்தில் ஓதக்கூடாது. வஃப்தஹ்லனா ஃபைன்னக ஹைருல் ஃபாத்திஹீன் அப்படின்னா சிறந்த ஒரு திக்ர் இது. அடுத்தது ஒரு சிறந்த சலவாத்தும் இருக்குது. இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் தாலா என்ன குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். யா ஃபத்தாஹு, வெற்றி அளிக்கக்கூடியவனே, நஸ்ரு மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன், அல்லாஹ்விடமிருந்து உதவியும் வெற்றியும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. பஷீரில் முஃமினீன் அப்படின்னா முஃமின்களுக்கு இதை நன்மாராயம் கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நற்செய்தி சொல்லுங்க இதை கொண்டு. அல்லாஹ்வினுடைய உதவியும் வெற்றியும் ரொம்ப சமீபத்தில் தான் இருக்குது, ரொம்ப கிட்டத்தில் தான் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் நமக்கு நற்செய்தி சொல்ல சொல்கிறான் இந்த வார்த்தைகளை கொண்டு. அடுத்தது வஃப்தஹ்லனா ஃபைன்னக ஹைருல் ஃபாத்திஹீன். இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் நமக்கு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லணும்? எங்களுக்கு உதவி செய், எங்களுக்கு வெற்றி அளி, நிச்சயமாக நீதான் வெற்றி அளிக்கக்கூடியதில் மிக மகத்தானவன்னு நம்ம சொல்லி அல்லாஹுவை புகழணும். அதற்கு பிறகு சிறந்த ஒரு குட்டி செலவாத் சல்லி அலா சையீதினா முஹம்மதின் தில் ஃபத்ஹில் முபீன் அப்படின்னா எங்கள் தலைவர் தெளிவான வெற்றியின் கதவுகளை திறக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக. எவ்வளவு அற்புதமான ஒரு திக்ரா இருக்கு பாருங்க. இதில் அல்லாஹ்வை புகழக்கூடிய அம்சம் இருக்கு, அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்கு, ஒரு சிறந்த சலவாத் இருக்கு, ஒரு சிறந்த ஆயத்து இருக்கு. இதை கொண்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா நற்செய்திகள் வந்து கொண்டே இருக்குமா.
எனவே நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியவோ அல்லது ஒரு நல்ல செய்திக்காக காத்திருந்தீங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக இந்த ஒரு அமல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எனவே இன்றைய நாளில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சின்ன அமலை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய அந்த உதவியும் வெற்றியும் உங்களுக்கு மிக சமீபமாக வரும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.